தோனியை சீண்டிய பாகிஸ்தான் வீரர், சரியான பதிலடி கொடுத்த ஹர்பஜன் சிங். ஐசிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு T 20 உலகக்கோப்பையை ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய Cricket அணி வென்றது. மறுபுறம் பாபர் அசாம் தலைமையிலான பாகிஸ்தான் கத்துக்குட்டியான அமெரிக்காவிடம் சூப்பர் ஓவரில் தோற்று சுமாராக விளையாடி முதல் சுற்றுடன் வெளியேறியது. அதனால் அந்த அணி தற்சமயத்தில் கடுமையான கிண்டல்கள் மற்றும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. ஆனாலும் இதற்கிடையே விராட் கோலியை விட பாபர் அசாம் தான் சிறந்தவர், இந்தியாவை விட பாகிஸ்தான் சிறந்தது என்று அந்நாட்டவர்கள் பேசுவது வாடிக்கையாகிவிட்டது. அந்த வரிசையில் ஃபரீத் கான் எனும் பாகிஸ்தான் நிருபர் எம் எஸ் தோனி அல்லது முகமது ரிஸ்வான் ஆகியோரில் யார் சிறந்தவர் என்ற உண்மையை என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள் என ஜூலை பத்தொன்பதாம் தேதி ட்விட்டரில் பதிவிட்டார். இதை பார்த்த முன்னாள் இந்திய வீரர் ஹர்பஜன் சிங் சில்லித்தனமாக யாரை யாருடன் ஒப்பிடுகிறீர்கள் என்று அந்த பாகிஸ்தான் நிருபரின் மூக்கை உடைக்கும் வகையில் பதிலடி கொடுத்துள்ளார். மகேந்திர சிங் தோனி தலைமையில் இந்திய அணி இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரை வென்ற பொழுது அந்த இரண்டு இந்திய அணியிலும் மகேந்திர சிங் தோனியை விட மூத்த வீரராக ஹர்பஜன் சிங் இடம்பெற்றிருந்தார். மேலும் இரண்டு உலகக்கோப்பை வெற்றிகளிலும் ஹர்பஜன் சிங் பங்கு கணிசமாக இருந்தது. அதே சமயத்தில் எப்பொழுதாவது மகேந்திர சிங் தோனி குறித்து பேசும் பொழுது ஹர்பஜன் சிங் கூறிய சில விஷயங்கள் சர்ச்சையாகவும் மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜோகிந்தர் சிங் சர்மாவுக்கு ஓவர் கொடுத்தது தோனி கிடையாது, அனைவரும் சேர்ந்து ஆலோசனை செய்து அதை செய்தோம் என்று கூறியிருந்தார். இப்படியான விஷயங்கள் அந்த நேரத்தில் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பாகிஸ்தான் பத்திரிகையாளர் ஃபரீத் கான் மகேந்திர சிங் தோனி மற்றும் முகமது ரிஸ்வான் புகைப்படங்களை வைத்து இருவரில் யார் சிறந்த பேட்ஸ்மேன் என்று நேர்மையாக சொல்லுங்கள் என்று பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை ஹர்பஜன் சிங்கை மிக கடுமையாக கோபப்படுத்திவிட்டது. அதன் பின்பு அதற்கு பதிலடியாக ஹர்பஜன் சிங், இப்போதெல்லாம் நீங்கள் என்ன புகைக்கிறீர்கள்? இப்படி சில்லித்தனமான முட்டாள்தனமான கேள்வி கேட்கலாமா? தோழர்களே, இவருக்கு சொல்லி புரிய வையுங்கள். ரிஸ்வானை விட தோனி பன்மடங்கு முன்னே இருக்கிறார். சொல்லப்போனால் நீங்கள் இதை முகமது ரிஸ்வானிடம் கேட்டாலும் அவர் இதே பதிலைத்தான் கொடுப்பார். நல்ல வீரரான முகமது ரிஸ்வானை எனக்கும் பிடிக்கும். அவர் எப்போதும் அணிக்காக உள்நோக்கத்துடன் விளையாடும் நல்ல வீரர். ஆனால் இந்த ஒப்பீடு மிகவும் தவறு. எப்போதும் உலக Cricket டில் தோனி தான் நம்பர் ஒன். ஸ்டம்புகளுக்கு பின்னால் அவரை விட சிறந்த விக்கெட் கீப்பர்கள் யாரும் இல்லை என்று கூறினார். அவர் கூறுவது போல பேட்ஸ்மேன்கள் தரையில் இருந்து ஒரு இன்ச் காலை மேலே தூக்கினாலும் அந்த இடைவெளிக்குள் தோனி கண்ணிமைக்கும் நேரத்தில் மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் செய்வதில் வல்லவர். மேலும் கில்கிறிஸ்ட், சங்ககாரா போன்ற ஜாபவான்களை விட சர்வதேச Cricket டில் அதிக ஸ்டம்பிங் செய்த விக்கெட் கீப்பராகவும் தோனி உலக சாதனை படைத்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து பதினாறு T 20 உலகக்கோப்பையில் வங்கதேசத்துக்கு எதிராக கடைசி பந்தில் ஒரு கிளவுஸை கழற்றி ரன் அவுட் செய்து இந்தியாவை வெற்றி பெற வைத்த தோனி விக்கெட் கீப்பிங்கில் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தியவர். அப்படிப்பட்டவரை ரிஸ்வானுடன் ஒப்பிடுவது நகைச்சுவை என்றால் மிகையாகாது.
உங்கள் தின சேவல்.